Uh, India and uh, what Ambanis are today because of.
Jananayagan பட ரிலீஸில் பிரச்சனை, ரஜினிகாந்த் கொடுத்த அறிவுரை. சூப்பர் ஸ்டார் ரஜினி நடித்த கூலி படத்தின் ரிசல்ட்டை சொல்லவே வேண்டாம். லோகேஷின் கரியரிலேயே நெகட்டிவ் விமர்சனங்களை இந்த படம் எடுத்து கொடுத்து விட்டது. ரஜினியும் அடுத்த படத்தில் இன்னமும் வீரியமாக வெற்றியை கொடுக்க வேண்டும் என்ற முனைப்பில் நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் ஜெயிலர் டூவில் நடிக்க சென்று விட்டார். இந்த படத்தில் முதல் பாகம் மேக்கிங், மாஸ், சென்டிமெண்ட் என அத்தனை ஏரியாக்களையும் படம் புகுந்து விளையாடியதால் மிகப்பெரிய ஹிட்டை பெற்றது. உலகம் முழுவதும் எழுநூறு கோடி ரூபாயை வசூலித்தது. அதே உற்சாகத்தோடு இப்பொழுது Jailer two படத்தில் இணைந்திருக்கிறது இந்த கூட்டணி. கடந்த முறை வேட்டையன் படம் வெளியாவதற்கு முன் அக்டோபர் மாதம் இமயமலை சென்று வந்தார். கூலி படம் வெளியாகும் முன்பு இமயமலை பகுதியில் மழை அதிகமாக இருந்ததால் அங்கு செல்லவில்லை. இந்த நிலையில் தற்பொழுது ஒரு வார கால பயணமாக இமயமலை சென்றுள்ளார். சமீபத்தில் விஜய் பரப்புரையில் நடந்த சம்பவத்திற்கு இரங்கலை தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அவருக்கு எதிராக பல விமர்சனங்கள் வருவதையும் அறிந்து அவரிடம் பேசி இருக்கிறார். விஜயின் அரசியல் தொடர்பான பிரச்சனைகளால் ஜனநாயகன் திரைப்படத்திற்கு மிகப்பெரிய சிக்கல்கள் உண்டாகுமா என்ற கவலையும் விஜய் ரசிகர்கள் மத்தியில் இருந்து வருகின்றது. இது ஒரு சாதாரணமான படமாக இருந்தாலும் பரவாயில்லை, தளபதியின் கடைசி படம். இப்படத்தை விஜய் ரசிகர்கள் மிகப்பெரிய அளவில் கொண்டாட இருக்கின்றனர். அப்படி இருக்கையில் இந்த படம் வெளியாவதிலேயே மிகப்பெரிய சிக்கல்கள் இருப்பதாக வந்த தகவல்கள் விஜய் ரசிகர்களை பதட்டத்தில் வைத்திருக்கின்றது. தற்போதைய சூழலில் ஜனநாயகன் திரைப்படத்தின் ப்ரமோஷனை துவங்குவதில் சிக்கல் இருக்கின்றது. எனவேதான் இப்படம் சொன்னபடி வெளியாகுமா இல்லை தள்ளி போகுமா என்ற பேச்சுக்கள் போய்கொண்டு இருக்கின்றன. அப்படியே சொன்னபடி ஜனநாயகன் திரைப்படம் பொங்கலுக்கு வெளியானாலும் எந்த பிரச்சனையும் இன்றி வெளியாகுமா என்ற கேள்வியும் எழுகின்றது. இதனையெல்லாம் அறிந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்தினை எப்பொழுதும் போல ரிலீஸிற்கு ஏற்பாடுகள் செய்ய கூறியிருக்கின்றார். மேலும் இந்த சிக்கலை விரைவில் சரி செய்து ஜனநாயகன் படத்தை வெளியிடவும் அறிவுரை வழங்கி இருப்பதாக கூறப்படுகிறது. அனிருத் மூலம் விஜயிடம் பேசி இருக்கலாம் என கூறப்படுகிறது. ஜனநாயகன் மற்றும் Jailer two படத்திற்கு அனிருத் தான் இசையமைக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.